Bigg Boss சீசன் நைன்ல இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முதல் ப்ரோமோவே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க பயங்கரமா சரமாரியான கேள்விகளை எழுப்புறாங்க. அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கொஞ்ச நாளாவே வந்து இவங்க ப்ரோமோல வராம கொஞ்சம் கம்மியாவே இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சீசன் நைன் ஸ்டார்டிங்ல இவங்க இல்லாத ப்ரோமோவே கிடையாது. இவங்க இருந்தாதான் அந்த கண்டென்ட்டே பயங்கரமா இருக்கும். அண்ட் ப்ரோமோவும் வந்து எல்லா ப்ரோமோலையும் இவங்க வந்து அதிரடியா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பட் கொஞ்ச நாளா ஒரு லாஸ்ட் டென் டேஸாவே வந்து இவங்க வந்து கொஞ்சம் சைலண்டாவே அடக்கி வாசிட்டு கொஞ்சம் சைலண்டாவே கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்து ப்ரோமோல வர ஆரம்பிச்சிருக்காங்க. அது வேற யாருமே கிடையாது, நம்ம பார்வதி தான். ஸோ பார்வதிக்கு யாரோ வந்து பயங்கரமா ஒரு லெட்டர் எழுதி அவங்கள வந்து தவறுதலா கேரக்டர் அசாசினேட் பண்ணிலாம் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த ப்ரோமோல பார்வதி வந்து பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம பிரின்சிபல் சார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மாதிரியான ஒரு லெட்டரை உட்காந்து எழுதுனதா வியானாவை தான் காமிச்சாங்க. ஸோ வியானா உட்காந்து லெட்டர்ஸ் எல்லாம் எழுதுன மாதிரியும் இருந்தது. பட் இந்த ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் யார் அந்த லெட்டரை எழுதுனாங்க அப்படின்றத காமிக்கவே இல்லை. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த லெட்டரை யார் எழுதிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத அவங்க பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Bigg Boss சீசன் நைன்ல இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முதல் ப்ரோமோவே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க பயங்கரமா சரமாரியான கேள்விகளை எழுப்புறாங்க. அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கொஞ்ச நாளாவே வந்து இவங்க ப்ரோமோல வராம கொஞ்சம் கம்மியாவே இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சீசன் நைன் ஸ்டார்டிங்ல இவங்க இல்லாத ப்ரோமோவே கிடையாது. இவங்க இருந்தாதான் அந்த கண்டென்ட்டே பயங்கரமா இருக்கும். அண்ட் ப்ரோமோவும் வந்து எல்லா ப்ரோமோலையும் இவங்க வந்து அதிரடியா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பட் கொஞ்ச நாளா ஒரு லாஸ்ட் டென் டேஸாவே வந்து இவங்க வந்து கொஞ்சம் சைலண்டாவே அடக்கி வாசிட்டு கொஞ்சம் சைலண்டாவே கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்து ப்ரோமோல வர ஆரம்பிச்சிருக்காங்க. அது வேற யாருமே கிடையாது, நம்ம பார்வதி தான். ஸோ பார்வதிக்கு யாரோ வந்து பயங்கரமா ஒரு லெட்டர் எழுதி அவங்கள வந்து தவறுதலா கேரக்டர் அசாசினேட் பண்ணிலாம் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த ப்ரோமோல பார்வதி வந்து பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம பிரின்சிபல் சார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மாதிரியான ஒரு லெட்டரை உட்காந்து எழுதுனதா வியானாவை தான் காமிச்சாங்க. ஸோ வியானா உட்காந்து லெட்டர்ஸ் எல்லாம் எழுதுன மாதிரியும் இருந்தது. பட் இந்த ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் யார் அந்த லெட்டரை எழுதுனாங்க அப்படின்றத காமிக்கவே இல்லை. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த லெட்டரை யார் எழுதிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத அவங்க பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Bigg Boss சீசன் நைன்ல இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முதல் ப்ரோமோவே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க பயங்கரமா சரமாரியான கேள்விகளை எழுப்புறாங்க. அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கொஞ்ச நாளாவே வந்து இவங்க ப்ரோமோல வராம கொஞ்சம் கம்மியாவே இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சீசன் நைன் ஸ்டார்டிங்ல இவங்க இல்லாத ப்ரோமோவே கிடையாது. இவங்க இருந்தாதான் அந்த கண்டென்ட்டே பயங்கரமா இருக்கும். அண்ட் ப்ரோமோவும் வந்து எல்லா ப்ரோமோலையும் இவங்க வந்து அதிரடியா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பட் கொஞ்ச நாளா ஒரு லாஸ்ட் டென் டேஸாவே வந்து இவங்க வந்து கொஞ்சம் சைலண்டாவே அடக்கி வாசிட்டு கொஞ்சம் சைலண்டாவே கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்து ப்ரோமோல வர ஆரம்பிச்சிருக்காங்க. அது வேற யாருமே கிடையாது, நம்ம பார்வதி தான். ஸோ பார்வதிக்கு யாரோ வந்து பயங்கர